ஹலோ நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் பிரியா. நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து முருகப்பெருமானுக்கு வந்து தினமும் பூஜைகள் பண்ணுவோம். ஆனால் வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணக்கூடிய இந்த பூஜை வந்து மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை 6 நாள் இல்லைன்னா 21 நாட்கள் வந்து நீங்கள் வந்து பண்ணலாம். ஸோ வந்து என்னென்ன மாதிரியான பூஜைகள்லாம் பண்ணலாங்கிறத பற்றி நம்ம வந்து இந்த பதிவில் வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து இந்த பதிவை பார்க்கக்கூடிய முருக பக்தர்களாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் ஓம் சரவண பவா போற்றிங்கிறத கமெண்டாக போஸ்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வந்து பதிவுக்குள்ளே போகலாம். ஸோ வந்து நம்மளோட தலையெழுத்தையே மாற்றக்கூடிய சக்தி வாய்ந்தது இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை. ஏன்னா வந்து பிரம்ம முகூர்த்த வேளையில் வந்து இந்த பிரபஞ்சமும் நம்மளோட இஷ்ட தெய்வங்களுடன் சேர்ந்து நம்மளோட வேண்டுதல்களை நிறைவேற்றக்கூடிய ஒரு நேரம்தான் இந்த பிரம்ம முகூர்த்த நேரம். காலையில் 3:30லேருந்து ஒரு 5:30 வரைக்கும் நம்ம வந்து பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ வந்து இப்போல்லாம் இருக்கிற இந்த பிஸியான லைஃப் ஸ்டைலில் வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் எப்படி எழும்புறது, எழும்புனாலுமே வெளியே போய் எப்படி முத்தந்தெளித்து கோலம் போட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து குளிச்சுட்டு சாமியெல்லாம் கும்பிட்றதுன்னு வருத்தப்பட்டுட்டே நிறைய பேர் வந்து செய்ய மாட்டோம். ஸோ வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி எழுந்திரிச்சி வாசல் தெளித்து கோலம் போட்டு அதுக்கப்புறம் தான் பூஜைகள் பண்ணணுமான்னு கேட்டால் அப்படி பண்ணணும் தான். ஆனால் வந்து இப்போ இருக்கக்கூடிய இந்த கஷ்டமான வாழ்க்கை சூழ்நிலையில் வந்து நம்ம வந்து இதை பண்ணுறது நம்மளுக்கு தான் ரொம்பவும் கஷ்டமான ஒரு விஷயம், பாதுகாப்பு இல்லாத ஒரு விஷயம்னே சொல்லலாம். ஏன்னா நம்ம வந்து போயிட்டு 3 மணிக்கு நீங்கள் வந்து கதவு திறந்து பாருங்கள், உங்கள் தெரு சைடு ஒரு ஆள் கூட இருக்காது. ஸோ அந்த நேரத்தில் நீங்கள் எப்படி போயிட்டு பூஜையெல்லாம் பண்ணுவீங்க? இந்த விளக்கு ஒரு சில பேர் வந்து வெளியே விளக்கெல்லாம் ஏற்றுவாங்க. கிராமத்து சைடில் இன்னுமே இதெல்லாம் பண்ணிட்டு தாங்க இருக்காங்க. நம்ம பயப்படுவோம். ஸோ அதனால் நம்ம வந்து பண்ணுறதுக்கு பயப்படுறோம். அதனால் நீங்கள் வந்து கண்டிப்பாக இதெல்லாம் பண்ணணும்னு இல்லை, நீங்கள் வந்து ஜஸ்ட்டு எழும்பி குளிச்சுட்டு வீட்டுக்குள்ளேயே கூட இந்த பூஜைகளை வந்து பண்ணலாம். ஏன்னா நம்மளுக்கு பாதுகாப்பு இல்லாத உலகத்தில் பயந்துக்கிட்டு எதுவும் செய்யணும்னு சொல்லி நம்மளுக்கு எந்த கடவுளுமே சொல்லலை. ஸோ அதனால் நீங்கள் வந்து வீட்டுக்குள்ளேயே இதெல்லாம் பண்ணிக்கோங்க. இப்போ நிறைய பேர் வந்து சிட் அவுட் வச்சு வீடு கட்டியிருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து உள்ளேயே லேசாக உங்களால் முடிஞ்சால் தெளித்து ஒரு சின்ன கோலம் போட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பூஜைகள் பண்ணலாம். வெளியே தான் போகணுன்னு அவசியம் கிடையாது. அதுக்கப்புறமா நீங்கள் வந்து குளித்ததுக்கப்புறமா நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையிலே முருகப்பெருமானுக்கு பூக்கள் இருந்துச்சுன்னா அலங்காரம் பண்ணி வச்சுக்கோங்க.
பூக்களுக்கு வந்து கஷ்டமாக இருந்தது அப்படின்னா வாங்கி ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருங்க. கண்டிப்பாக கெட்டு போகாது. உள்ளே ஏதாச்சும் இந்த டிஷ்யூ பேப்பர்லாம் வச்சுட்டு பூ வந்து ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா மேக்ஸிமம் 1 வீக்குக்கு மேலேயே பூக்கள்லாம் வரும். இந்த செவந்தி பூலாம் அவ்வளோ சீக்கிரம் வந்து நாசமாகாது. ஸோ அதனால் நீங்கள் வந்து அதெல்லாம் வாங்கி அதிகப்படியாக ஸ்டோர் பண்ணலாம். செவந்தி பூ, அப்புறம் வந்து சிவப்பு நிற ரோஜா, இந்த மாதிரி உள்ளதெல்லாம் வந்து முருகப்பெருமானுக்கு இஷ்டமான மலர்கள். ஸோ அதனால் வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து பூஜைக்கு வந்து தேவைப்படும். ஸோ வந்து முருகப்பெருமானோட படத்தை அலங்காரம் பண்ணிவிட்டு சந்தன குங்குமம் பொட்டு வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து சர்க்கோண கோலம் போட்டுக்கோங்க. போட்டுட்டு உங்களுக்கு வந்து 6 தீபம் ஏற்றணும்னா 6 தீபம் ஏற்றிக்கோங்க. ஒரு தீபம் ஏற்றணும்னா ஒரு தீபம் ஏற்றிக்கோங்க. அதில் சரவண பவான் எழுதிக்கோங்க. அந்த நம்மளுக்கு வந்து முருகப்பெருமானுக்கு வந்து என்னென்ன நாமங்கள் சொல்லணுமோ அதை வந்து சொல்லலாம். அப்படி சொல்கிறதுக்கு கஷ்டமாக இருந்தது அப்படின்னா அந்த சரவண பவாவையே நம்ம வந்து மாற்றி மாற்றி 6 6 முறை சொன்னோம் அப்படின்னாலே அதுவே ஒரு நாமம் சொன்னதுக்கு தான் நம்மளுக்கு வந்து உதாரணம். அது அப்படி இல்லை அப்படின்னா கந்த சஷ்டி கவசம் வந்து படிக்கலாம். நீங்கள் வந்து குறைஞ்சது ஒரு 3:30க்காவது எழும்பிட்டீங்க அப்படின்னா நீங்கள் குளித்து கிளம்பி வர்றதுக்குள்ளே ஒரு 4 மணி ஆயிரும். அப்புறம் ஒரு 4லேருந்து 5 மணிக்குள்ளே நீங்கள் வந்து பூஜைகள் பண்ணுறதுக்கு டைம் ஒதுக்குனீங்க அப்படின்னா அதுக்கப்புறமா குழந்தைங்க இருக்கிறாங்க அப்படின்னா 5 மணிக்கு மேலே அவங்களுக்கு சமையல் பண்ணிவிட்டு ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கு உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ வந்து டைம் இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம வந்து கஷ்டப்பட வேண்டிய தேவை கிடையாது. நைட்டு கொஞ்சம் சீக்கிரமாக தூங்கிருங்க. அப்போ உங்களுக்கு காலையில் எழுந்திருக்கிறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ வந்து இந்த மாதிரி டிப்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம் இந்த பிரம்ம முகூர்த்த பூஜையில். அப்புறம் வந்து வேல் வச்சுருக்கிறவங்க, சிலை வச்சுருக்கிறவங்கெல்லாம் கண்டிப்பாக அபிஷேகம் பண்ணி விளக்கு ஏற்றுங்க. நெய் தீபம் ஏற்றுறது ரொம்பவும் சிறப்பு வாய்ந்தது. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நெய் தீபம் ஏற்றி உங்களுக்கு வந்து என்னென்ன நாமங்கள் தெரியுமோ அதெல்லாம் நீங்கள் வந்து சொல்லலாம். கந்த சஷ்டி கவசம் படிங்க. வேல்மாறல் படிக்கணும்னு நினைக்கிறவங்க படிங்க. உங்களுக்கு என்னென்ன முருகர் சம்பந்தமான பாடல்கள், ஸ்லோகங்கள்லாம் தெரியுதோ அதெல்லாம் வந்து சொல்லுங்கள். சொல்ல சொல்ல நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக வாழ்க்கை வந்து மாறும். ஒரு சில பேருக்கு 6 நாள்லேயே ரிசல்ட் தெரியும். ஒரு சில பேர் வந்து 24 முடிஞ்சதுக்கப்புறம் 21 நாள் முடிஞ்சதுக்கப்புறமா ரிசல்ட் வந்து கண்டிப்பாக தெரியும். இது வந்து இந்த வேண்டுதல்களுக்காக தான் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. உங்களுக்கு என்ன விதமான மன கஷ்டம், என்ன பிரச்சனைக்காக வேண்டணும்னு நினச்சாலும் நீங்கள் வந்து இதை வந்து தாராளமாக செஞ்சு பார்க்கலாம். 100% பலன் கிடைக்கும் இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை. ஸோ வந்து உங்களுக்கு எவ்வளோ பெரிய தீர்க்க முடியாத கஷ்டமாக இருந்தாலும் முருகப்பெருமான் வந்து தீர்த்து தருவார். நீங்கள் வந்து 100% நம்பிக்கையோடு இதை வந்து செய்யலாம். ஸோ உங்களுக்கு நம்பிக்கை இருந்தது அப்படின்னா செஞ்சு பாருங்கள். இந்த பதிவு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து உபயோகமாக இருக்கும். உபயோகமாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த நம்மளோட சேனலுக்கு குட்டியாக சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பார்த்த ஒவ்வொரு முருக பக்தர்களுக்கும் மிக்க நன்றி.